இந்த கட்சி முடிசூட்டிக் கொள்வதற்கு கிரீடம் தந்தவர்கள் நீங்கள். நீங்கள் இல்லாமல் அதிமுக இல்லை, நீங்கள் இல்லாமல் இந்த ஆட்சி இல்லை. நீங்கள் இருக்கும் வரை எந்த கொம்பனும் இந்த கட்சியை சரித்து விட முடியாது, சாய்த்து விட முடியாது. புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியையும் பேசாமல் இன்றைக்கு Tamilnadu டிலே யாரும் அரசியல் செய்ய முடியாது. நம்முடைய அண்ணன் Eddapadiyar உக்கு எதிரிகளும் இருக்கிறார்கள், துரோகிகளும் இருக்கிறார்கள். நம்முடைய அண்ணன் Eddapadiyar முதலமைச்சராக வருவது உறுதி. அதை எந்த எரிமலையானாலும் புயலானாலும் பூகம்பமானாலும் தடுக்க முடியாது. அதிமுகவின் வயது ஐம்பத்தி மூணு. அதிமுகவின் வயது ஐம்பத்தி மூணு. அது இன்னமும் போர்க்குணம் கொண்ட புலிதான். நெருங்கி பார்க்கலாம் என்று நினைத்து விடாதீர்கள், வாலை மிதிக்கலாம் என்று துணிந்து விடாதீர்கள். எச்சரிக்கிறேன், புலி இப்போதுதான் வேட்டைக்கு கிளம்பி இருக்கிறது. அது நேராக கோட்டைக்குத்தான் போகும். கோட்டைக்கு செல்லக்கூடிய நாள் விரைவில் இல்லை. நம்முடைய அண்ணனுக்காக, நம்முடைய எஜமானருக்காக, நம்முடைய தலைவருக்காக கோட்டை கதவுகள் திறந்திருக்கிறது, சிம்மாசனம் காத்திருக்கிறது. நாளும் உழைப்போம், நாம் சேர்ந்து உழைப்போம், அண்ணனை முதலமைச்சர் ஆக்குவோம் என்று சொல்லி வந்திருந்த அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனை.